Hi friends, welcome back to healthy food and walk. வாங்க நம்ம இன்றைக்கி பனை வெல்லம் ஜெல்லி கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பனை வெல்லத்தினாலும் ஃப்ரூட்ஸ்னாலையும் சேர்ந்து செய்யப்பட்ட இந்த கேக் டேஸ்டியானதும் கூட. இப்போ ஆப்பிள் எடுத்துருக்கோம். ஆப்பிளை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அந்த ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து உடம்புக்கு நல்லதும் கூட. ஒவ்வொரு குழந்தைங்க வந்து ஃப்ரூட்ஸை வந்து அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கேக் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கட் பண்ணதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பொமோகிரானேட் எடுத்திருக்கோம். பொமோகிரானேட்டும் ஹெல்த்தியானது கூட. நீங்கள் ஃப்ரூட்ஸ்க்கு பதிலாக நட்ஸு ஆட் பண்ணியும் கூட இந்த ஜெல்லி கேக் செய்யலாம். இப்போ பாருங்கள், பொமோகிரானேட் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதையும் நம்ம இப்போ வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து நாங்கள் மேங்காய் எடுத்துருக்கோம். மேங்காய் வந்து புளிப்பு இல்லாமல் ஒரு ஸ்வீட் தன்மை இருக்கக்கூடிய ஃப்ரூட் பழமாக எடுத்து கூட நம்ம இந்த மாதிரி லேயர் லேயராக கட் பண்ணி ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு சின்ன சின்ன துண்டுகளாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கேக் கட் பண்ணுறப்ப நம்மளுக்கு அது ஈஸியாக இருக்கும். பெருசாக இருக்கிறப்ப அந்த லேயர்ஸ் வந்து கட் ஆகிடும். அதனால் நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. நாங்கள் அடுத்தது வந்து பைனாப்பிள் எடுத்திருக்கோம். பைனாப்பிளை வந்து கட் பண்ணிவிட்டு தோல் ஃபுல்லாக ரிமூவ் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாகவே எடுத்துக்கலாம். இது புளிப்பு தன்மையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இந்த ஃப்ரூட்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அந்த ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணி கூட இந்த கேக்கை செய்யலாம். பாருங்கள், ஸ்கின் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து சிறு சிறு துண்டுகளாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது புளிப்புத்தன்மை கொடுக்கும். இருந்தாலும் எங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் இதை ஆட் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு இப்போ தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக இதுக்கு தேவையானது வந்து என்னென்னா கடல் பாசி. இது வந்து அந்த கேக்குக்கு ஸ்வீட் தன்மையை கொடுக்கும். இந்த கடல் பாசியை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லேயும் கடை கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீ அந்த மாதிரி ரேஞ்சில் தான் கிடைக்கும் இதோட ப்ரைஸ். இதை வந்து நல்லா வாட்ரு விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பனை வெல்லத்தை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஏன்னா அதில் டஸ்ட் இருக்கும், அதுக்காக தான் அதை கொதிக்க வச்சு எடுத்துக்கிறது. அதை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டரு தண்ணி ஊற்றி நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கடல் பாசியை சேர்த்துக்கலாம். கடல் பாசி வந்து உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட, உடம்புல இருக்கிற சூட்டை வந்து தணிக்கும். இது பாருங்கள், சேர்த்தாச்சு. அதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணும். கொதி வந்ததுக்கப்புறம் அதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருக்கிற பனை வெல்லத்தை வந்து அதில் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுக்கப்புறம் அது நல்லா கொதித்து வரணும். அதை ஒரு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. அதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஆற விட்டுடலாம். ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் கேக் செய்கிறதுக்காக ஒரு ரவுண்டான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஃபுஸ் ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பனை வெல்லமும் கடல் பாசியும் கொதிக்க வச்ச அந்த தண்ணியை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணலாம். அதை வந்து லேயர் பை லேயராக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த கேக்கை வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், லேயர் பை லேயராக இப்போ ஆட் பண்ணிகிட்டே வரோம். இது உடம்புக்கு ஹெல்த்தியானது கூட. இதில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணல, பனை வெல்லம் ஆட் பண்ணியிருக்கிறோம். சிறியவர் முதல்ல பெரியவர் வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். பாருங்கள், எல்லா ஃப்ரூட்ஸையும் இப்போ இப்போ அதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் அது நல்லா எல்லா இடத்துலையும் ஃபார்ம் ஆகிறதுக்காக நம்ம ஸ்பூனை வச்சு நல்லா ஃபார்ம் பண்ணி விடலாம். பாருங்கள், இது எல்லா இடத்துலையும் ஒரு செட்டில் ஆகிடுச்சு. செட்டில் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபைவ் ஆர் டூ ஹவர்ஸ் நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இல்லை நம்மளுக்கு டிலேவாக தான் வேணும் அப்படின்னா ஃபைவ் ஆர் சிக்ஸ் ஹவர்ஸ் நம்ம வந்து வெளியிலே வச்சு கூட இந்த கேக்கை வந்து கட் பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. பனை வெல்லத்தினாலும் ஃப்ரூட்ஸ்னாலும் நம்ம செஞ்ச ஜெல்லி கேக் பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த கேக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.